You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்கள்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களை சந்திச்சு கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காரர்கள். அங்கே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பதில் தலைவர் சிவஞானம் ஐயா போய் சந்திச்சு கதைச்சிருக்காங்க. அதுக்கு பல விமர்சனம் நடக்குது. யுத்த காலம், யுத்தம் நடந்து கொண்ட காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள் எல்லாம் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க தான் தேசியத்தை பற்றி கதைக்கிற கூட. அப்ப உண்மையிலே களத்தில் இருந்த போராளிகள் இன்றைக்கு துறவியாக்களை கட்டிருக்காங்க. ஒரு ஒருத்தர் சாராயம் கொடுக்கல, நாம் ஒரு சோத்து பாரியல் கொடுக்கல, அரிசி மூட கொடுக்கல. அது அந்த வாக்குகள் என்பது அந்த மக்களோட அடிமனதிலிருந்து வந்த வாக்குகள். அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாராயம் கொடுத்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு அவமானம் கொண்டு பாருங்க. அவங்க தான் தேசியவாதிகள். ஏன்னா நாங்கள் ஒரு நாளும் தவறு இழைக்கல. யுத்த காலத்திலே நாங்கள் தவறு இழைக்கல. யுத்தத்திலிருந்து பிரிந்து வந்த பிறகு நாங்கள் தவறு இழைக்கல. நீதியாக தான் செயற்பட்டு நாங்கள். இதை அனைவரும் அறிவாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தோற்று போன சமூகம்தான் இன்னைக்கு எங்களை துரோகிகளாக்கி, கிழக்கு மாகாண மக்களை துரோகிகளாக்கி, போராளிகளை துரோகிகளாக்கி இன்றைக்கு வெளி உலகை காட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆகவே அது ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இருக்கலாம், எந்த குண்டு தாக்குதலாக இருக்கலாம், நீங்கள் விசாரிங்க. நீதியை விசாரித்து உடனடியாக தீர்ப்பை கொண்டு வாங்க.